ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணி கேட்குற புதிய நண்பர்களும் சரி, நம்மளுடைய சேனலில் ஏதாச்சும் வீடியோ போட்டோம்னா அதில் வந்து இன்சென்டிவ் பற்றி கேட்குற நண்பர்களும் சரி, அவங்களோட ஒரே சந்தேகம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜொமேட்டோவில் இன்சென்டிவ் எப்படின்னு கேட்பாங்க. நான் சொல்லிடுவேன், இந்த மாதிரி லஞ்ச் இன்சென்டிவ் இருக்கும், டின்னர் இன்சென்டிவ் இருக்கும், அண்ட் ஃபுல் டே இன்சென்டிவ் இருக்கும், 3 இன்சென்டிவ் இருக்கும் கேட்பேன், இது இருக்கும் ஓகேங்களா அப்படி சொல்லிடுவேன். அதுக்கப்புறம் கேட்பாங்க, ப்ரோ இந்த 3 இன்சென்டிவ் கிடைக்குமா அப்படின்னு கேட்பாங்க. அதுதான் முக்கியமான விஷயம். இந்த 3 இன்சென்டிவ் ஜொமேட்டோ கொடுத்துருச்சுன்னா மற்ற நிறுவனத்தில் ஓட்டுற எல்லா டெலிவரி பார்ட்னரும் இதில் வந்து ஓட்ட ஆரம்பிச்சிருவாங்க ஓகேங்களா. ஏன்னா போதுமே 3 இன்சென்டிவ் சேர்ந்து ஆட் ஆகுது, ப்ளஸ் ஆர்டர் ஏர்னிங்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஓட்ட ஆரம்பிச்சிருவாங்க தானே. ஆனால் அதுதான் கொடுக்க மாட்டாங்க. அப்புறம் எதுக்கு இந்த 3 இன்சென்டிவ் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த டைமில் வந்து பீக் அவர் அப்படிங்கிறனால லஞ்ச் இன்சென்டிவ் கொடுக்குறாங்க. ஒரு நிமிஷம், அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அப்டேட் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த லஞ்ச் இன்சென்டிவ் வந்து போன வாரத்துலேருந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, திங்கக்கிழமை கொடுக்குறாங்க, செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி கிடையாது, சனி ஞாயிறு கொடுக்குறாங்க ஓகேங்களா. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு அப்டேட் பார்த்தீங்கன்னா, போன வாரம் வீக்கெண்ட் இன்சென்டிவ் கட் பண்ணியிருக்காங்க. இந்த வாரம் அந்த வீக்கெண்ட் இன்சென்டிவ் இருக்குமா அப்படிங்கிறத வந்து இந்த வாரம் பார்த்துட்டு தான் தெரிஞ்சு சொல்ல முடியும். அதனால் அடுத்த வாரம் அந்த அப்டேட்டை கொடுக்குறேன் ஓகேங்களா. ஓகே ரைட், இனிமேல் இன்சென்டிவ்ல போயிடலாம். இந்த 3 இன்சென்டிவ் எதுக்கு கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மதிய டைம் ஓட்டுறீங்க ஓகேங்களா. இப்போதைக்கு மதிய இன்சென்டிவ் எப்போ கிடைக்கும்னா திங்கக்கிழமை ஓட்டினா கிடைக்கும், சனி ஞாயிறு ஓட்டினா கிடைக்கும் ஓகேங்களா. ஸோ அதனால் வந்து நாளைக்கு ஓட்டி பார்த்துட்டு இருக்காது, ஆர்டர் இன்சென்டிவ் மட்டும் தான் கிடைக்கும் ஓகேங்களா. உங்கள் ஆப்லேயும் இருக்காது ஓகே. ஸோ அதனால் வந்து லஞ்சு ஓட்டுறவங்களுக்கு ஒரு இன்சென்டிவ் கொடுக்காங்களே, ஏன் அந்த டைமில் அதிகமாக ஆர்டர்ஸ் வரும், அதனால் நிறைய பேர் ஓட்ட வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஆறுதலாக ஒரு அமௌண்ட் மாதிரி, பெட்ரோல் காசு மாதிரி ஒரு 100 ரூபா கொடுப்பாங்க, இத்தனை ஆர்டர் பார்க்கணும், அது கண்டிஷன்லாம் கொடுத்துருப்பாங்க ஓகேங்களா. ஸோ ஓகே, அப்புறம் பார்த்தீங்கன்னா டின்னர் இன்சென்டிவ் அப்போவும் பார்த்தீங்கன்னா அதிகமாக ஆர்டர்ஸ் வரும். அதாவது ஈவினிங் டைம் அப்படிங்கிறதுனால என்ன பண்ணுறாங்க, அப்போ வந்து அதுக்கு ஒரு இன்சென்டிவ் கொடுக்குறாங்க. அப்புறம் ஃபுல் டே இன்சென்டிவ் எது கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, அன்றைக்கி ஃபுல்லாக கடந்து ஓட்டுறாங்களே கஷ்டப்பட்டு, ஸோ அவங்களுக்காக ஒரு இன்சென்டிவ் கொடுக்குறாங்க ஓகேங்களா. அது அவங்களுக்கு. இப்போ நீங்கள் வந்து லஞ்சு ஓட்டிட்டீங்க, உங்களுக்கு இன்சென்டிவ் வந்துடுது, இன்றைக்கி லீவு ஓகே ஓட்டிட்டீங்க, இல்லை லஞ்ச் இன்சென்டிவ் வந்துடுது. அப்புறம் டின்னர் ஓட்டுறீங்க, டின்னர் இன்சென்டிவ் வந்துடுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஓட்டுவோமே இன்னும் கொஞ்சம் காசு வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்ட முடிச்சல என்ன ஆகும்னா, லஞ்ச் அண்ட் டின்னர் 2 இன்சென்டிவ் முடிச்சிடுறீங்க. மூணாவது அடுத்த ஆர்டருக்கு எக்ஸ்ட்ரா தாண்டி ஓட்ட முடிச்சல பார்த்தீங்கன்னா உங்கள் கணக்கு இந்த 2 இன்சென்டிவ் டிக் ஆகிருக்கும். ஆனால் நீங்கள் ஃபுல் டே கணக்கு இன்சென்டிவ்ல வந்துடுவீங்க. ஏன் வந்துடுவீங்கன்னா, நீங்கள் ஆர்டர் கவுண்ட் அதிகமாக பார்த்துருவீங்க, கிக்ஸ் எக்ஸ்ட்ரா புக் பண்ணி ஓட்டிடுவீங்க ஓகேங்களா. ஸோ உங்களுக்கு இன்சென்டிவ் மட்டும் வேணும்னா அதில் கொடுக்குற 4 கிக்ஸ்னால் 4 கிக்ஸை கம்ப்ளீட் பண்ணி அந்த ஆஃபரை மட்டும் தான் எடுக்க முடியும். அது வந்து லஞ்சாக இருக்கலாம், அப்படின்னா டின்னராக இருக்கலாம். பெரும்பாலும் இப்போ டின்னர் மட்டும் தான் அந்த கிக்ஸ் வந்து செட் ஆகும் ஓகேங்களா இன்சென்டிவ்க்கு. ஸோ டின்னர் மட்டும் ஓட்டினீங்கன்னா 4 கிக்ஸ் 5 கிக்ஸ் ஓட்டினீங்கன்னா வந்து கிடைக்கும் ஓகேங்களா. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு இன்சென்டிவ் பற்றி பேசாம விட்டுட்டு முக்கியமாக லேட் நைட்டு. இந்த லேட் நைட் இன்சென்டிவ் கிடைக்குமா ப்ரோ? இதெல்லாம் பகலில் விட்டுருங்க. இதுக்கப்புறம் லேட் நைட் இன்சென்டிவ் கிடைக்குமா பார்த்தீங்கன்னா அதுவும் கிடைக்காது. அதுக்கும் அந்த டைம் டு டைம் இத்தனை கிக்ஸ் ஓட்டினா மட்டும்தான் இன்சென்டிவ் கிடைக்கும். நீங்கள் நான் டின்னர் இன்சென்டிவ் முடிச்சிட்டேன், லேட் நைட்டு அதை தொடர்ந்து ஓட்டினா அந்த இன்சென்டிவ் கிடைக்குமா கேட்டிங்கன்னா கிடைக்காது. அந்த நாள்லேயே நீங்கள் ஹையஸ்ட்டு முடிக்கிறீங்கள, அப்படி அந்த மாதிரி ஆர்டரும் கிக்ஸும் கொண்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டே கணக்கு இன்சென்டிவ்ல ஆட் ஆயிரும் ஓகேங்களா. அந்த ஃபுல் டே கணக்கில் நீங்கள் எவ்வளோ கிக்ஸு அந்த ஆர்டர் முடிக்கிறீங்களோ அதில் வந்து டிக் ஆகிற இன்சென்டிவ் அமௌண்ட் மட்டும் தான் உங்களுக்கு வந்து ஆட் ஆகும். ஓகேங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. மற்ற இன்சென்டிவ் எல்லாமே வந்து டிக் விழுந்திருக்கும், பட் ஆனால் வந்து அது ஆட் ஆகாது. உங்களுடைய இன்சென்டிவ் எங்கே நீங்கள் கம்ப்ளீட் பண்ணது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆஃபரில் பே அவுட்டில் போய் பார்த்தீங்கன்னா உங்களை வீக்லி இருக்கும். ஸோ அதில் போய் பார்த்தீங்கன்னா என்ன ஆகும்னா காமிப்பாங்க கீழே வந்து ஆஃபர் நீங்கள் என்ன அமௌண்ட் வந்து எடுத்திருக்கீங்களோ அதுக்கு உங்களுக்கு காமிக்கும். ஓகே, ஆட் ஆகும். ஓகேங்களா? ஸோ அங்கே தெரிஞ்சுக்கலாம். ஓகேயா? ஸோ இது தெளிவாக சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ. மற்றபடி வந்து கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. இன்சென்டிவ் பொறுத்த வரைக்கும் ஒரு இன்சென்டிவ் தான். ஹையஸ்ட் ஆர்டர் நீங்கள் highest order and highest gigs book பண்ணி போட்டுறீங்களே, அதில் எது கிளிக் ஆகி வருதோ அந்த இன்சென்டிவ்ல இங்கே கிளிக் பண்ணுவீங்க. அதுதான் உங்களுக்கு கிடைக்கிற அந்த இன்சென்டிவோட அமௌண்ட்டு. நீங்கள் அதுக்கான கண்டிஷன் வந்து எல்லாமே வச்சுருக்கணும். கண்டிஷன் வந்து இல்லாமல் போயிருச்சுன்னா உங்களுக்கு இன்சென்டிவ் வந்து கிடையாது. ஓகேங்களா? ஓகே நண்பா, மீண்டும் நாளை சந்திப்போம் மற்றும் ஒரு நல்ல வீடியோவோடு. இன்னொரு கேள்வி கடைசியாக கேட்குறேன். யாரெல்லாம் வந்து நீங்கள் நம்ம நாட்டுக்குள்ளே வந்து ஃப்ளைட்டில் போயிருக்கீங்க, இல்லை போகணும்னு ஆசையாக இருக்கா அப்படிங்கிறத சொல்லுங்கள். பட் பெரும்பாலும் வந்து நிறைய பேர் வந்து போயிருக்க மாட்டீங்க, ஆனால் போகிறதுக்கு ஆசையாக இருக்கும். நம்ம கூட இன்ன வரைக்கும் நான் நேரில் கூட பக்கத்தில் போய் பார்த்ததில்ல. ஸோ நீங்கள் எத்தனை பேர் பக்கத்தில் போய் பார்த்தீங்க போயிருக்கீங்க தெரியாது. பட் நம்ம ஊருக்குள்ளே போகிறதுக்கு பாஸ்போர்ட் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். லோக்கல் ஃப்ளைட்டில் போகிறதுக்கு எதுவுமே தேவையில்லைன்னு நினைக்கிறேன். காசு மட்டும் கட்டினா போகலான்னு நினைக்கிறேன். பட் வெளியூர் வெளிநாடுக்கு போகணுன்னா கண்டிப்பாக பாஸ்போர்ட் எடுத்துருக்கணும். விசா இல்லாத நாடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 நாடு இருக்குது, விசா இல்லாமல் போகலாம். ஓகேங்களா? அந்த மாதிரி நாட்டுக்கும் போயிட்டு பார்க்கலாம். பட் வந்து போகிற ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு நாள் போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக அது சொல்லுங்கள். ஓகேயா? பாய் நண்பா. வழக்கம் போல இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.